எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து கார்த்திகை தீபம் ரொம்ப நல்லாவே போச்சு. சேரீ கட்டணும்னு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. சேரீ கட்டிட்டு வந்து விளக்கெலாம் ஏற்றிக்கிட்டு நல்லா இருந்துச்சு. எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சா? எங்களுக்கெல்லாம் நல்லா போயிடுச்சு. ஃபேமிலியை நல்லா என்ஜாய் பண்ணோம். இங்கே வந்து நாங்கள் இருக்கிறது வந்து புதூர். இங்கே நாங்கள் கடனூரில் வந்து கடை வச்சுருக்கோம். அதுக்கு மேலே புதுசாக வாடகை இப்போ தான் வாடகைக்கு வந்திருக்கோம். வாடகைக்கு வந்து ஒரு ஒரு மந்த் இருக்கும். பால் காய்ச்சிருக்கோம். பால் மட்டும் காய்ச்சிருக்கோம். இன்னும் சமைக்கலாம் செய்யலை. புதூரில் தான் தங்கிட்டு இருக்கோம். இங்கே இன்னும் கன் கம்ப்ளீட்டாக வரல. சரி எப்படி சும்மா விடுறது சொல்லிட்டு கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் வச்சு பூ எல்லாம் வச்சு கும்பிட்டு போகலாம் அப்படி சொல்லிட்டு வந்து கும்பிட்டுட்ருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து திருவண்ணாமலைக்கு போயிருக்காங்க. பையனும் ஹஸ்பண்டும் வந்து திருவண்ணாமலை மலை சுற்ற போயிட்டாங்க. நான் மட்டும்தான் வந்து கும்பிட்டேன். வீட்டில் எல்லோரும் வீட்டை கொல்லிக்கு கொல்லிக்கெலாம் விளக்கேற்றுறது, வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து கும்பிட்டுட்டு போகலாம் அப்படி சொல்லிட்டு வந்து கும்பிட்டு கும்பிட்டுட்ருக்கேன். கீழே வந்து கடை இருக்குது. இங்கே கும்பிட்டுட்டு கடைக்கு கடைக்கும் விளக்கேற்றி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவேன். சாமி கும்பிட்டு அப்புறம் வீட்டில் போயிட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு எல்லோரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டு ஜாலியாக கார்த்தி சுற்றிட்டு கார்த்தி சுற்றிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்தோம். எல்லாமே நான் போட்டிருப்பேன் முன்னாடி. எஸ்டர்டே வந்து நான் போட்டிருப்பேன். இது வந்து நான் லேட் ஆகிடுச்சி, நான் போட முடியல என்னால். அதனால் ஒன் டே வந்து லேட்டாக தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து முன்னாடியே இருக்கும் பாருங்கள், செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு தீபம், நல்லா போச்சா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நடந்தாலும் நம்ம லைஃப்பில் என்ன நடந்தாலும் நம்ம வந்து மைண்டு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. எதனா ஒன்று ஆச்சு, யாருனா எதனா சொன்னாங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஃபேமிலியில் எல்லாம் பிரச்சனை வரும் தான் போகும். ஆனால் ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம நம்மளுடைய லைஃப் நம்ம தான் என்ஜாய் பண்ண முடியும். யாரும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து நம்ம தான் அதை வந்து எடுத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.